அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஏ டு இசட் எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி பதினேழாம் தேதி, அதாவது மார்கழி பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோன்னா பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த guru peyarchi ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் ஒன்பதுல வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் அஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் அஞ்சுல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது முதலாவது ராசி மேஷம். மேஷத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, நம்மளுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ரமா இருப்பாரு வருஷத்தோட ஆரம்பத்துல. நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய முதல் பகுதியில டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். விரய சனி நடந்துட்டு இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மேஷத்துக்கு ஒரு கடுமையான அடிதான். இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு சுப மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்திலேருந்து நம்மளை மீண்டு வர வச்சு ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நம்மளை பயணிக்க வச்சுது. நிறைய மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்துல கஷ்டத்தோடு நடந்திருக்கும், சில குழப்பங்களோட, பிரச்சனைகளோட, வருத்தங்களோட நடந்திருக்கும். ஆனா சுப விசேஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கண்டிப்பா நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, அது உங்களுக்கோ அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ யாருக்காச்சும் மாத்தி மாத்தி மருத்துவ செலவு வந்திருக்கும். மன நிம்மதி குறைஞ்சிருக்கும், தைரிய குறைவு ஏற்பட்டிருக்கும். பணம் வந்தாலும் அது கையில தங்கியிருக்காது, அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சிருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஒரு மாதிரி வருத்த அமைப்பை கொடுத்திருக்கும். பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்பை கொடுத்திருக்கும். பிள்ளைகளால மன வருத்தங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகளோட அதிகமான வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் தள்ளி தள்ளி போயிருக்கும். சோ இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல நமக்கு ஏற்பட்ட ஒரு பலன்களா இருக்கு. ரொம்ப மோசமான வருடம்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி ரொம்ப ஃபேவரான வருடம்னு சொல்ல முடியாது. அப்படியே ஒரு மாதிரி கலவையா நம்மள எடுத்துட்டு வந்துச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, இருக்கிற பிரச்சனை குழப்பங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுத்துருமா, ஒரு விடிவு காலத்தை கொடுக்குமா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷத்துடைய முதல் மூன்று மாதம் பெருசா எந்த சேஞ்சஸும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். மார்ச் ஒன்பது வரைக்கும் பார்த்தோம்னா ஆல்ரெடி எப்படி போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி தான் அப்படியே ஸ்மூத்தா நகரும். ஆனா மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நிறைய இன்டர்சேஞ்சஸ் நடக்கும். முதல்ல நீங்க இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். தைரிய அபிவிருத்தி உண்டாகும். முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சுப விசேஷம், சுப மாற்றம் சார்ந்த முயற்சிகள் அதிகமா இருக்கும் இந்த வருஷத்துல. சோ அதுல ஒரு சிறப்பான வெற்றி கிடைச்சிரும். இளைய சகோதர சகோதரிகளோடு இருந்து வந்த கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம், வருத்தம் அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப மாற்றம், சுப விசேஷம் இதெல்லாம் சிறப்பான முறையில் நடக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுடைய உதவி கிடைக்கும். அண்டை அயலாளர்களோட ஒத்துமையா போகக்கூடிய ஒரு அமைப்பு, அண்டை அயலாளர்களோட இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இப்ப தீரக்கூடிய ஒரு அமைப்பு, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, நண்பர்களால ஆதாயம், புதிய நண்பர்களுடைய வரவு இதெல்லாம் சிறப்பா இருக்கும். கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதி இந்த பகுதிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். வலிகள்லாம் நீங்கும். இப்ப நான் சொன்ன உறுப்பு பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, வலிகள் இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும். அடுத்து திருமண சுப விசேஷம் சிறப்பான முறையில் நடக்கும். திருமண முயற்சியில் இருக்கீங்கன்னா நல்ல செய்தி மிக விரைவாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே நிறைய பேருக்கு ஒரு திருமணத்துல ஒரு திருப்தியான ஒரு அமைப்பு கொடுத்திருக்கும். திருமண முயற்சிகளை சுப செய்திகளை கொடுத்திருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடமும் திருமண முயற்சிகளை வெற்றியை கொடுத்திருக்கும். ஏன்னா காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு ஏழு பதினொன்னு இயங்குது. எனவே இந்த வருஷத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஜனவரியிலே நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடும். எனவே திருமண சுப விசேஷங்கள்லாம் நடக்கும். குடும்பத்துல சுப விரய செலவு திருமணம் சார்ந்த வகையில இருக்கும்.
அடுத்தது திருமண வாழ்க்கையில இருந்த வருத்தம், கலக்கம், குழப்பம் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கு உடல் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் அதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையும் சுபிக்ஷமா இருக்கும், சுப மாற்றத்தோட இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி கலக்க அமைப்புகள் இருந்தாலும் வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சோ இதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார அபிவிருத்தி நிறைந்த ஒரு வருடமா இருக்கும். போன வருஷம் அளவுக்கு இந்த வருஷத்துல பொருளாதார ரீதியா கடுமையான சிரமங்கள்லாம் எதுவும் இருக்காது. இந்த வருஷத்துல பொருளாதார ரீதியா ஒரு தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு அமைப்பு. குரு இந்த வருஷத்தை வந்து உச்சமாகிறாரு. உச்சமாகி நாலு எட்டு பனிரெண்டு இந்த பாவங்களை ஏக்கிறாரு, சுபத்துவப்படுத்துறாரு. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு பனிரெண்டு சுபத்துவம் ஆகுது அப்படிங்கிறதுனால பொருளாதார வரவு கணிசமா இருக்கும். செய்யக்கூடிய செலவு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். சுப மாற்றங்கள் அதிகமா இருக்கும். சுப விரய செலவு அதிகமா இருக்கும். தண்ட விரய செலவு, தேவையற்ற செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். சோ இது வந்து மேஷத்துக்கு நான் கொடுக்குற ஒரு பாசிட்டிவான சைன். ஒரு சுப மாற்றத்துக்கான அடித்தளம் இந்த வருஷத்துல டெஃபினட்டா நிகழும். செய்யற செலவு உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், மன திருப்தியை கொடுக்கும். செய்யற இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு மன திருப்தி கிடைக்கும். அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். இப்போ ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா பயப்பட வேண்டாம். இப்போ செய்யற மருத்துவ செலவு உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டை கொடுத்துரும். உங்க ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துரும். சோ அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்து ஜீவனஸ்தானத்தையும் குரு பார்த்துடுறாரு. அதுவும் உச்ச குரு ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாரு. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். தொழில நல்ல ஏற்றம் இருக்கும். என்னதான் பத்தாம் அதிபதி பனிரெண்டுல போய் மறைந்திருந்தாலும் தொழில் ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் அந்த வருஷத்துல கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். தொழில ஒரு அபாரமான வெற்றி, அபாரமான வளர்ச்சி அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு தொழில நல்ல தன லாபத்தை கொடுத்துருவாரு. சனி மட்டும் என்ன பண்ணுவாருன்னா இடையில இடையில சில தடுமாற்ற அமைப்புகளை கொடுப்பாரு. ஆனா அவரும் குரு பார்வையில வர்றதுனால ஜூன் ஒண்ணுக்கு பிறகு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே, தொழில் ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே சரியாயிடும். எனவே தொழில நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில இன்வெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை இதெல்லாம் அந்த வருஷத்துல சிறப்பான முறையில வரும். அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய சிரம அமைப்புகள் குறையும். சனியுடைய பார்வையில வந்து ஆறாம் இடம் இருந்தாலும் குருவுடைய பார்வையில தான் சனியே வராரு. எனவே ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய சிரம அமைப்புகள்லாம் குறையும். உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு பணி மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா நிகழும். குறிப்பா ஜூன் ஒண்ணுக்கு பிறகு பார்த்தோன்னா நிறைய பேர் இருக்கிற ஊரை விட்டு வேற ஊருக்கு பெயர்ச்சி ஆவாங்க, மைக்ரேட் ஆவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இடமாற்றம், தொழில இடமாற்றம், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேலை, உங்களுக்கு மனதிற்கு ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் டெஃபினட்டா நிகழும், இடமாற்றம் நிகழும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். உங்க கூட வேலை பார்க்குறவங்க கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் நம்ம அனுசரிச்சு போய்க்கிறது சிறப்பு. மற்றபடி குருவுடைய பார்வையில பன்னிரெண்டாம் இடம், பத்தாம் இடம் இதெல்லாம் வர்றதுனால வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா அமையும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்ப நிறைய பேர் பார்த்தோன்னா அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து சொந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படின்னு மைக்ரேட் ஆயிருப்பாங்க. இப்போ எட்டு பன்னெண்டு சுபத்துவம் ஆகுறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். மோஸ்ட்லி நிறைய பேர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது. சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு வெளியில மைக்ரேட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி வெளிநாடு முயற்சி ஏதாச்சும் பண்றீங்கன்னா அதுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஜூன் ஒண்ணுக்கு பிறகு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில கிடைச்சிடும். ஸோ இதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பாக்குறது இந்த எல்ஐசி பணம் ஏதாச்சும் போட்டு வச்சிருக்கீங்க, எல்ஐசில ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா அது இப்போ கிளைம் ஆகும். திடீர் அதிர்ஷ்டம், ஒரு வருத்தத்திற்கு பிறகு ஒரு தனலாபம் கிடைக்கிறது, திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, ஒரு பிரச்சனைக்கு பிறகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தது இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ராகு பதினொன்னுல இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகளோட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் ஒரு வகையில மகிழ்ச்சியும் இருக்கும், ஒரு வகையில சில மன வருத்தங்களும் இருக்கும். அதே மாதிரி தந்தைக்கு சுகவீன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் அக்கறையா இருந்துக்கணும். மற்றபடி தந்தையோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும், அதுல எல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதே போல இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு நான்காம் இடத்துல வந்து உச்சமாக்குறதுனால தாயாருடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். இருப்பினும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல சற்று அக்கறை செலுத்திக்கணும். அதே போல இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகளால சுபவிரை செலவுகள் ஏற்படும். தாயாருக்கு நிறைய சுபவிரை செலவுகள் இருக்கும். அதே போல வந்து இந்த வருஷத்துல வண்டி, வாகனம், வீடு, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய யோகம், இது சார்ந்த வகையில சுபவிரை செலவுகள் உண்டாகும். வண்டி வாகனத்துக்கு சுபவிரை செலவுகள் செய்வீங்க. அதன் மூலமா ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த வருஷத்துல கல்வி சம்பந்தமான சுபவிரை செலவு அதிகமா இருக்கும். உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ கல்வி சார்ந்த வகையில சுபவிரைய செலவுகளை இந்த வருஷத்துல மேற்கொள்வீங்க. சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. சோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நமக்கு நிகழ காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது இந்த வருஷத்துல எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கும் இல்லையா? சோ இந்த வருஷத்துல நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது, கவனமா இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா பார்க்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு நான்காம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. கேந்திர ஸ்தானத்துல குரு சுபகிரகம் வந்து அமர்றது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. என்னதான் இருந்தாலும் வந்து குரு நமக்கு திரிகோண ஸ்தானாதிபதி. அவர் நாலுல இருக்கிறது யோகத்தையும் செய்வாரு, பாதகத்தையும் செய்வாரு. பாதகம் எதன் வகையில இருக்கும்னா நம்முடைய மன ஆரோக்கியம் சார்ந்த வகையில பாதகம் அப்படிங்கிறது இருக்கும். மன நிம்மதி கிடக்கூடிய ஒரு அமைப்பு, தூக்கம் இல்லாத ஒரு அவலநிலை ஏற்படலாம். குருவுடைய பார்வையில தான் வந்து பன்னிரெண்டாம் இடம் வருது. அதனால அப்படியே அது கொஞ்சம் ஆசிலேஷனா இருக்கும். தூக்கம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது ஆசிலேஷனா இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி கிடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய மன ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்திக்கணும். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மனசுல தேவையில்லாத குழப்பங்களை வளர்த்துக்க கூடாது. அதுல ரொம்ப தெளிவா இருங்க. தெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்றது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. இப்ப குலதெய்வ வழிபாடெல்லாம் கொஞ்சம் தடைபடுற அமைப்புல இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது. எனவே குலதெய்வ வழிபாடெல்லாம் தடைபடுற அமைப்புல இருக்கு. இந்த வருஷத்துல குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தணும். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. புத்தி தெளிவில்லாத ஒரு மனநிலை இருக்கும். எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு மனநிலை வரும். அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேது வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது, பேச்சில் ஒரு நிதானம் இல்லாத ஒரு அமைப்பு, ஸோ இதெல்லாம் வந்து அதிகமா வெளிப்படுத்தும். எனவே இந்த வருஷத்துல உங்களுடைய பேச்சுல நிதானமா இருந்துக்கணும், ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது. அதே போல வந்து பார்த்தோம்னா மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும். அதுக்கு தெய்வ வழிபாடு, மெடிடேஷன், உங்களுக்கு எந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ் ஆகுமோ அதை செய்யறது பெட்டர். அடுத்தது கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளைகள் சார்ந்த வகையில சில மன வருத்தங்கள், கவலைகள், கலக்கங்கள்லாம் இருக்கலாம். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால தேவையில்லாத தலைவலிகள்லாம் வந்துட்டு போகலாம். எனவே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை தேவை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுப விஷயம் தள்ளி தள்ளி போகுதுன்னு ஒரு கவலை உணர்வு அப்படியே வெளிப்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சுப மாற்றம், சுப நிகழ்வுகள்லாம் ஒரு மாதிரி குழப்பத்தோடு தான் நடக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு பிறகுதான் பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய கவலைகள், குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகுதான் பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய ஏக்க அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு சற்று கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அடுத்தது பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய முடிவு, அவசர மாற்றம், அவசர முடிவு சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் சற்று அக்கறையோடு இருக்கணும். இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது மேக்சிமம் நிறைய பேருக்கு கிடைச்சிடும். ஏன்னா குரு உச்சமாகிற வருடம் அப்படிங்கிறதுனால குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இருப்பினும் இந்த பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க எல்லாம் வந்து இந்த அலைச்சல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்றதெல்லாம் குறைச்சிக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது குழந்தை பாக்கியத்துல தடையை கொடுப்பாரு. ஆனா குரு காரக கிரகம் வந்து வலுத்திருக்கு. எனவே சுப செய்திகள் உண்டு. ஆனா கொஞ்சம் அக்கறையோட கவனத்தோட இருக்கணும், அலட்சியம் இல்லாம இருக்கணும். நான் சொல்ல வர பாயிண்ட் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அலட்சியம் இல்லாம கவனமா டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குறது, உங்க ஹெல்த்தை நல்லா பாத்துக்கிறது, ஸோ இதுல நீங்க கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கணும். அடுத்தது பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு மூத்த சகோதர சகோதரிகள் வழியில கொஞ்சம் மன வருத்தங்களை ஏற்படுத்தலாம். எனவே மூத்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஆசையை அதிகப்படுத்தும். பதினொன்னுல இருக்கிற ராகு வந்து ஆசையை தூண்டும், பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். ஆசையை துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு எதை நினைச்சாலும் ஒரு பிரம்மாண்டமா செய்யணும்னு நினைக்காம எந்த அளவுக்கு சிம்பிளிசிட்டியா உங்களை நீங்க மாத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளிசிட்டியா உங்களை மாத்திக்கிறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்தது குடும்பம் சார்ந்த வகையில சற்று கவனம் தேவை. குறிப்பா குடும்பத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதன் பிறகு பார்த்தோம்னாக்கா சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். பார்க்குற வேலை பிடிக்காது, வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு தோணும். இதெல்லாம் நீங்க மார்ச்சுக்கு பிறகு வச்சுக்கிறது சிறப்பு. ஆரம்பத்திலேயே வேலை சம்பந்தமான விஷயங்களை ஹை ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எனவே அகலக்கால் வச்சு அதிகமான கடனை சேர்த்துக்க கூடாது. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பதினொன்னுல இருக்கிற ராகு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான பலத்தை கொடுத்துருவாரு. இருப்பினும் அதிகமான கடனை வாங்கி அதை ஒரு பெரிய சுமையா உங்க மேல சுமந்துக்க கூடாது. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சுப மாற்றத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். எனவே கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும்.
அடுத்தது தேக ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷத்துல கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே போல கால் பகுதி, கணுக்கால் பகுதியில கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், குறிப்பா சொல்லணும்னா இதய இருதய பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேல் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில உபாதைகளும் பாதிப்புகளும் வந்துட்டு போகலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா விநாயகர் வழிபாடு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. கேது ஐந்துல இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் முக்காவாசி குறைஞ்சிரும். முடிஞ்சா பிள்ளையார் பட்டி போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா மேற்கொள்ளணும். விநாயகரை பிடிச்சிக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. ஸோ அந்த ரெண்டு தெய்வத்தையும் சரியா வழிபட்டு வந்தாலே இந்த வருஷத்துல ஒரு நல்ல ஏற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிவ வழிபாடு அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு ஈர்ப்பாக இருக்கும். சிவன் மேல ஒரு பக்தி வரும். ஏன்னா சிம்ம ராசியில கேது இருக்கிறதுனால சிவ வழிபாடு மேற்கொள்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. சிவன் ஆலயத்திற்கு அதிகமா சென்று வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருஷத்துல முக்கியமா விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஏற்றத்தை கொடுத்துரும். அடுத்தது பிராக்டிக்கலா ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணும்னா ஏழரை சனி நடக்கிறதுனால உணவு தானம் அதிகமா பண்ணுங்க. அதே மாதிரி வாயில்லா ஜீவனுக்கு உணவு வைக்கிறது, காகத்திற்கு உணவு வைக்கிறது, மருத்துவ உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உதவி செய்யறது, மருத்துவமனையில கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு சின்ன பொருள் வாங்கி கொடுக்கிறது, நோயாளிகளுக்கு ஏதாச்சும் உதவி பண்றது. ஸோ இது மாதிரியான இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது ஏழரை சனியுடைய தாக்கங்கள்லாம் கம்ப்ளீட்டா குறையும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது நமக்கும் ஒரு நல்ல ஏற்றம், மன நிறைவு, மன திருப்தி இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். ஓவராலா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நிறைய நல்ல மாற்றங்களையும் கொடுக்குது. இப்ப நான் சொல்லியிருக்க விஷயங்கள்ல சில கவன அமைப்புகளையும் குறிப்பிட்டு காமிக்குது. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களே நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இப்போ நான் சொல்லியிருக்க அந்த வார்னிங் பாயிண்ட்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த வருஷத்துல major of the time period நமக்கு சுப மாற்றமா தான் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு வருடமா இருக்கும். மேஷத்துக்கு வந்து ஒரு பரபரப்பா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு சஸ்பென்ஸோட அப்படியே ஒரு மாதிரி நகரும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த வருடம். எனவே நான் சொல்லியிருக்க அந்த வழிபாடுகளை செய்யுங்க. அதே மாதிரி பிராக்டிக்கலா சொல்லியிருக்க அந்த பரிகாரங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நமக்கு எல்லாமே நல்லபடியா நல்ல மாற்றமாக அமையும். இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அனைவருக்கும் மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் பனிரெண்டு ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology யில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.